கர்னல் பிரின்ஸ் அவர்கள் தந்தி டிவியோடு இணைந்திருக்கிறார். சார், இப்போ நம்ம இராணுவ அதிகாரிகள் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, அதாவது பயணிகள் விமானத்தை கேடயமாக பயன்படுத்துகிறார்கள், முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன்கள் வரை அனுப்புகிறார்கள், அது கேமரா பொருத்தி அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப இழிவான செயல். அவங்களோட நாட்டு மக்களையே அவங்க அதை பிணைய பிணையமா வச்சு வச்சு பார்க்குறாங்க. ஏன்னா நம்மளுக்கு கெட்ட பேர் வரணும்ட்டு, உயிர் மேல மதிப்பு இல்லை. ஆனா அவங்க வந்து எப்படியோ நம்மளுக்கு இந்த கண்டிப்பா அது ஒரு பெரிய பெரிய இன்சிடென்ட்ல இருந்து நம்ம தப்பிச்சிருக்கோம். இதற்கு முன்னால் பேசினவர் சொன்ன மாதிரி மிகுந்த பாராட்டுக்கள் நம்ம air defence, be it air force or army air defence. அது சொல்ற மாதிரி நம்மளுக்கு அந்த ஒரு ஃப்ளைட்டுன்னா அது சிவில் ஃப்ளைட்டா பெரிய ஃப்ளைட்டா ஒன்றுமே தெரியாது, ஒரு டாட் மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதையே வந்து ஃப்ளைட் ரெடார் டுவெண்ட்டி ஃபோர் அதில் பார்க்கும்போது இது கமர்ஷியல் ஏர்கிராஃப்ட்னு ஐடென்டிஃபை பண்ணி கிராஸ் வெரிஃபை பண்ணி அதை ஐடென்டிஃபை பண்ணி பண்ணாமல் இருக்கிறது மிகுந்த பாராட்டத்தக்க ஒரு செயல். இது வந்து நம்ம ஏன்னா அந்த ஃப்ளைட்டில் வந்து வெளிநாட்டு குடிமக்களும் இருந்து இருந்திருப்பாங்க, பிரெஞ்சோ மற்ற குடிமக்களும் இருந்திருப்பாங்க ஒரு ஃப்ளைட்டில். அப்போ அவங்க இறந்திருந்தா எவ்வளோ பெரிய இழப்பாக இருந்திருக்கும், அந்த நாடு நமக்கு எதிராக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சூழ்ச்சியும் கூட அது இருக்கலாம். அது வெறும் பாகிஸ்தான் குடிமக்கள் மட்டும் அதில் இருந்திருக்க மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி கீழ்த்தரமான ஒரு ஆக்ஷன்லாம் பண்றது தான் அந்த நாடு. அதனால நம்ம எதற்குமே நம்ம தயாரா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் அந்த நேரத்தில். இது நம்ம இன்னைக்கு ப்ரெஸ் பிரீஃபிங்ல சொன்னது ரொம்ப நல்லது. மற்ற மற்ற நாடுகளோட குடிமக்களையும் நம்ம அட்வைஸ் பண்ணணும், அங்கிருந்து வெளியேறதுக்கும் இந்த மாதிரி ஃப்ளைட்ஸ் எடுக்க எடுக்காம இருக்கிறதுக்கும். அண்ட் அந்த குடிமக்களுக்கும் அட்வைஸ் பண்ணால் அவங்க ஏர் ஏர் இது டிராஃபிக் அவங்க க்ளோஸ் பண்ணினாலும் இவங்க வந்து ஃப்ளைட்ஸை கேன்சல் பண்ணிட்டு யாரும் அதை ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறது நல்லது.
பாகிஸ்தானின் இந்த சூழ்ச்சியினுடைய காரணம் என்னவாக இருக்கும் சார்? இன்னும் இந்தியாவுக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்கி இந்த மாதிரி வந்து பயணிகள் பயணம் செய்கிற, சாதாரண பயணிகள் பயணம் செய்கிற விமானத்தை இந்தியா டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சர்வதேச அளவில் ஒரு கெட்ட பேரை உண்டாக்க முயற்சி செய்கிறாங்களா? இதனால் பாகிஸ்தான் அச்சீவ் செய்ய நினைப்பது என்ன?
கண்டிப்பா அதுதான். அது பக்கத்துல ட்ரோன் ஃப்ளை பண்றது, அந்த ட்ரோனை நம்ம அடிக்கும்போது அதுல இருந்து ஒரு ஸ்பிளிண்டர் போய் இதுல அடிச்சாலும் கூட அந்த வேணும்னே நம்ம இந்த ஏர்கிராப்டை குறி வைக்காம அது பக்கத்துல போகும்போது ஒரு ஸ்பிளிண்டர் அடிச்சா கூட அதுக்கு டேமேஜ் ஆகும் ஏர்ல. அதனால அவங்களோட குறிக்கோளே இதுதான், நம்மளுக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லை, இது நம்ம ஒரு ட்ரூப்ஸ்க்கு நம்மளோட டிஃபென்ஸ் ட்ரூப்ஸ்க்கே ஒரு செட்பேக் ஆயிருக்கும்.